ஆசீர்வாதத்துக்கு தடை நாமும் நம்முடைய சத்துருக்களும் தடையாய் இருக்க முடியும். 2 ராஜாக்கள் 3:19 இந்த வசனங்கள் அதை சொல்லல. ஆனா பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நீரூற்றுகளுக்கு தடையை யார் கொண்டு வர முடியும்னா நாமும் நம்முடைய சத்துருக்களோ கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்கு ரெண்டு வசனங்கள். 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 19 வசனம், நீங்கள் சகல கோட்டைகளையும் சகல சிறந்த பட்டணங்களையும் தகர்த்து நல்ல மரங்களை எல்லாம் வெட்டி நீரூற்றுகளை எல்லாம் தூர்த்து நல்ல நிலத்தை எல்லாம் கல்மேடுகளாக்கி கெடுக்கு. பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, நல்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஈசாக்கு வந்து என்ன பண்ணுவான், கிணற வெட்டுவான், தண்ணி வந்து பாத்தீங்கன்னா வரும் இல்ல? அந்த இடத்துல இருக்க ஜனங்க வந்து பாத்தீங்கன்னா இவன் வெட்டுறான் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வருதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த கிணற மூடி தூர்த்து போடுறது. அதுதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தூர்த்து போடுறதுன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்த்தர் வந்து சோர்ஸ், பல சோர்ஸ் எங்கெங்க வச்சிருப்பாருன்னு தெரியாது. அதான் நான் அதிசயம் சொன்னேன். ஆனா பாத்தீங்கன்னா தண்ணீர் ஊறும், அது ஜீவ தண்ணீரை என்ன பண்ணும், அந்த ஜனங்களுக்கு ஜீவனை கொடுக்கிற தண்ணீராய் அவர்களுக்கும் அவருடைய ஆடு மாடுகளுக்கும் அது காணப்படும். ஆனால் அதை வந்து தூர்த்து போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க திரும்ப தோண்டினால் என்ன பண்ணாது, வராது. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த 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 என்ன அது எங்க இருந்து வருதோ அதெல்லாம் என்ன பண்ணிருப்பீங்க, க்ளோஸ் பண்ணிருப்பீங்க. உங்களால அதை ஓட்டை போட்டு எந்த சயின்டிஸ்டாலையும் எந்த ஜியாலஜிஸ்ட்னாலையும் அந்த திரும்பவும் அந்த ஊற்றை திரும்ப ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. அப்ப கெடுக்க முடியுமா? ஆத்மாவை கெடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆத்மாவை காப்பாத்துறது தான். கர்த்தருக்கு பிரியமாய் கற்புள்ளதாய் ஒப்பு கொடுக்கறது தான் கஷ்டமே ஒழிய கெடுக்கிறதுலாம் ஈஸியா. ஆத்மாவை கெடுக்க முடியும், பாழாக்க முடியும் ஆத்மா, மனுஷனுடைய ஆத்மாவை. அப்ப இதை யார் செய்யறா? நாம தான் செய்து கொள்ளலாம். அல்லது மனிதர்கள் என்ன பண்ண முடியும், நம்ம ஒப்பு கொடுத்தோம்னா எளிதாக அந்த காரியத்தை அவர்கள் செய்து விடுவார்கள். நியாயாதிபதிகள் 9ஆம் அதிகாரம் 15வது வசனம் பாருங்க. அபிமெலேக்கு, நியாயாதிபதி 9:15, அபிமெலேக்கு அந்நாள் முழுவதும் பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி பட்டணத்தை பிடித்து அதிலிருந்த ஜனங்களை கொன்று பட்டணத்தை இடித்து விட்டு அதில் உப்பு விதைத்தான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்படி உப்பு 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 வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆசீர்வாதமானது. ஆனா எங்க எதை சேர்த்தா ஆசீர்வாதமோ அங்க அதை சேர்த்தாதான் ஆசீர்வாதம். உப்பை கொண்டு வந்து நீங்க சாப்பாட்டுல போட்டீங்கன்னா அது சுவை கொடுக்கும். உப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆகாரத்தையோ மற்ற பொருட்களையோ பண்டங்களையோ என்ன பண்ணும், அது பாதுகாக்கிறதாய் காணப்படும். ஆனா பூமியில வந்து என்ன பண்ணுவான்னா இவன் உப்பை பூமியில விதைச்சி அந்த மண்ணோடு அது கலைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த பூமி பலனை கொடுக்காதபடி ஆகிவிடும். ஏன்னு சொன்னா உப்பை பொறுக்கி பொறுக்கி என்ன பண்ண முடியாது, அது மிக்ஸ் ஆயிடும். அதற்கு பின்பு விளை நிலமாக அதை மாற்றுவது. அப்படி வந்து பாத்தீங்கன்னா நிலங்களை என்ன பண்ணா பாழ்படுத்துறதுக்கு இப்படி எல்லாம் என்ன பண்ணாங்க, பண்டைய காலத்துல டெக்னிக் வச்சிருந்தாங்க. அதை இவன் என்ன பண்றான், இது எதை குறிக்குதுன்னா உன் ஆத்மாவை என்ன பண்ண முடியும், இந்த உலகத்தின் காரியம் அதை கெடுக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? அப்ப நம்முடைய சத்துருக்களும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆசீர்வாதத்துக்கு தடையை கொண்டு வரும். என்ன ஆசீர்வாதத்துக்கு? இந்த நீர் ஊற்ற அவங்க ஸ்டாப் பண்ண முடியும். உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய வளர்ச்சியை ஸ்டாப் பண்ண முடியும். நீ ஸ்டாப் பண்ணலாம், உன்னுடைய சத்துருக்கள் ஸ்டாப் பண்றதுக்கு இடம் கொடுத்த அப்படின்னு சொன்னா அவர்கள் அதை ஸ்டாப் பண்ண முடியும் என்று சொல்லி.